அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் டொனால்ட் டிரம்ப் இந்தியாவுக்கு எதிராக 25% கூடுதல் இறக்குமதி வரியை டாரிஃப் விதித்திருக்கிறார். இதன் மூலம் இந்திய பொருட்களுக்கு அமெரிக்காவில் விதிக்கப்படும் மொத்த வரி 50% உயர்ந்துள்ளது. இது உலக அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த முடிவுக்கு காரணம் என்ன? ட்ரம்பின் கூற்றுப்படி இந்தியா ரஷ்யாவிடம் இருந்து எண்ணெய் வாங்குவதை எதிர்த்து இந்த வரி விதிக்கப்பட்டுள்ளது. இதை அவர் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்புக்கு நேஷனல் செக்யூரிட்டி அச்சுறுத்தலாக கருதுகிறார். ஆனால் இங்கே ஒரு விசித்திரம் உள்ளது. ரஷ்யாவிடமிருந்து இந்தியாவை விட பல மடங்கு அதிக அளவில் எண்ணெய் வாங்கும் யூரோப்பியன் யூனியன் மீது எந்த வரியும் விதிக்கப்படவில்லை. இது பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. இந்தியாவின் ஏற்றுமதிகள் என்னவாகும்? இந்தியா ஆண்டுதோறும் சுமார் $87 பில்லியன் மதிப்புள்ள பொருட்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறது. இந்த புதிய 50% வரியால் இந்தியாவின் துணிகள், நகைகள், காலணிகள், ஆட்டோமொபைல் உதிரி பாகங்கள் போன்ற பொருட்கள் அமெரிக்க சந்தையில் மிக அதிக விலைக்கு விற்கப்படும். அமெரிக்காவில் மற்ற நாடுகளின் பொருட்கள் 15% முதல் 30% வரி விதிப்பில் கிடைக்கும்போது இந்தியாவின் பொருட்களுக்கு 50% வரி என்பது கடுமையான போட்டிக்கு வழிவகுக்கும். இந்திய பொருளாதாரத்தின் மீதான தாக்கம். PHDCCI அறிக்கையின்படி இந்த வரி விதிப்பால் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி GDP 0.2% மட்டுமே பாதிக்கப்படும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பார்மா, ஸ்டீல், எலக்ட்ரானிக்ஸ் போன்ற முக்கிய துறைகளின் பொருட்களுக்கு தற்போது இந்த வரி விதிப்பில் இருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது.